இன்னைக்கு நாம கிரிவல பாதையில இருக்கக்கூடிய சீனிவாச பெருமாள் கோவிலுக்கு நம்ம வந்திருக்கோம். இந்த பெருமாள் கோயிலை தாண்டி நம்ம வந்து போனா கொஞ்ச தூரத்துல நம்ம கிரிவலம் வந்து முடிஞ்சு போயிடும். ஸோ அண்ணாமலையாரோட பக்கத்திலே இருக்காரு சீனிவாச பெருமாள். அஹ் அதனால மக்கள் வந்து கிரிவலத்தை முடிக்க போறீங்க அப்படின்றத நீங்க எப்படி தெரிஞ்சுக்கலாம்னா, இந்த பெருமாள் கோயில் வந்துருச்சுனாக்கா கொஞ்ச நேரத்துல நீங்க கிரிவலத்தை முடிக்க போறீங்க அப்படின்னு அர்த்தம். அதனால அதற்கு முன்னாடி நீங்க பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு உங்க கிரிவலத்தை வந்து நீங்க வந்து நிறைவு செய்துக்கோங்க. பெருமாளுடைய அனுகிரகமும் ஆஹ் சிவனுடைய அனுகிரகமும் எல்லாருமே பெறலாம். வாங்க. இவர்தான் வந்து சீனிவாச பெருமாள். ரொம்ப அழகா வந்து காட்சி அளிக்கிறாரு. கிரிவல பாதையில இவ்வளவு ஒரு அழகா ஒரு எம்பெருமான் பார்க்கறது வந்து ரொம்ப அரிது. நம்ம அழகா வந்து கிரிவல பாதத்தை முடிக்கிறதுக்கு முன்னாடி பெருமாளோட அனுகிரகத்தை பெற்று நம்ம வந்து சிவனுடைய அனுகிரகத்தையும் நம்ம பெற முடியும். ஆகவே கிரிவலம் வரக்கூடிய எல்லாருமே வந்து பெருமாளை வந்து தரிசனம் பண்ணுங்க. இந்த கோவிலை வந்து பாத்துக்கிறது வந்து இந்த அம்மா தான். இவங்கதான் வந்து இந்த கோயிலை பாத்துக்கிறாங்க. அழகா வந்து பெருமாளோட அந்த பூவை கூட வீணாக்க கூடாது அப்படின்னு சொல்லிட்டு ஆஹ் அந்த பழைய பூ, காயாத பூ எடுத்து இங்க ஒரு ரங்கோலி மாதிரி எல்லாம் போட்டு வச்சு எல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க. உங்க பேரு சொல்லுங்கம்மா.
பச்சையம்மா.
எத்தனை வருஷமா இந்த கோயில்ல இருக்கீங்கம்மா?
ரெண்டு வருஷமா.
ரெண்டு வருஷமா இருக்கீங்க. நீங்க தான் பாத்துக்கிறீங்க இங்க எல்லாமே, பாத்துக்கிறது எல்லாமே.
எல்லாம் க்ளீன் பண்ணுறது, அழகாக வாசல் கோலம் போடுறது, எல்லாம் க்ளீன் பண்ணுறது. ஐயா வந்து ஒரு நாளைக்கு மூணு முறை வந்து க்ளீன் பண்ணுறது, க்ளீன் பண்ணுறது எல்லாம் எல்லாமே.
ஆஹ் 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 எல்லாமே அவங்க தான் பண்றாங்க. பெருமாளுடைய அலங்காரம் எல்லாமே அவங்க கையால தான் நடக்குது. ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ஒரு ஒரு நாளும் நம்ம கிரிவல பாதையில இருக்கக்கூடிய நிறைய விஷயங்கள் நம்ம பார்த்துட்டோம், நிறைய கோயில்கள் பார்த்துட்டு வரோம். இன்னைக்கு வந்து இந்த கோயில் வந்து நம்ம வந்தது, அந்த அம்மா வந்து நீங்க எடுத்துக்கோங்க, நம்ம கேட்டோன்னே எடுத்துக்கோங்க அப்படின்னாங்க. ரொம்ப சந்தோஷம். ஏன் நான் வந்து இதை சொல்றேன்னா, கிரிவலம் வரும்போது ரொம்ப டயர்ட் ஆயிடுவோம். ஏன்னா அந்த அத்தனை கிலோமீட்டர் நம்ம நடந்து வரும்போது எப்படா நம்ம வந்து சிவபெருமானை தரிசனம் பண்ணுவோம் அப்படின்னு வரும்போது இந்த கோயிலை பார்த்த உடனே உங்க எல்லாருக்கும் ஒரு நிம்மதி பெருமூச்சு வரணும். இன்னும் கொஞ்ச நேரத்துல நம்ம கிரிவலத்தை முடிக்க போறோம்னு அந்த நிம்மதியோட பெருமாளை பார்த்துட்டு நீங்க சிவபெருமானை பார்த்து உங்க கிரிவலத்தை முடிக்கலாம். சரி வாங்க, நம்ம பெருமாளை தரிசனம் பண்ணலாம்.
ஆஹ் நம்ம வந்து ஏற்கனவே பார்த்தோம், அண்ணாமலையார் வந்து ஒரு ஒரு வாட்டி ஒரு ஒரு விதமா காட்சி அளிப்பாருன்னு. பெருமாள் கோவில்ல இருந்து நீங்க அண்ணாமலையாரை பார்க்கும்போது மூன்று மலைகளாக இங்க வந்து காட்சி அளிப்பாரு. இங்க இருந்து பார்க்கும்போது நமக்கு வந்து அவ்வளோ ஒரு அஹ், ஆனந்தமா இருக்கும். அப்படியே இன்னைக்கு வந்து நம்ம ம- சாயங்காலத்துல நம்ம எடுக்கிறோம். அஹ், சூரிய பகவான் மறையிறாரு, அப்படியே அந்த மலை மூன்று மலைகளாக நமக்கு காட்சி அளிக்குது. அதனால வரும்போது கண்டிப்பா இந்த பெருமாளை தரிசனம் பண்ணிட்டு அப்படியே இங்க இருந்து அண்ணாமலையார நீங்க வந்து மூன்று முகங்கள் நீங்க வந்து அவரோட வந்து தரிசனம் பண்ணலாம்.
ॐ नमो नारायणाय।